அழகர் கோவிலிலிருந்து மதுரை வந்த கள்ளழகருக்கு 3 மாவடியில் எதிர்சேவை நடைபெற்று வருகின்றது. கூடுதல் தகவல்களை நமது மதுரை செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், கள்ளழகருக்கு 3 மாவடியில் எதிர்சேவை நடைபெற்று வருகின்றது, விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். கள்ளழகர் சித்திரை திருவிழாவில் மண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் அளிப்பதற்காக மதுரை மாநகருக்கு கண்டாங்கி பட்டுடுத்தி தங்க பல்லக்கில் நேற்று மாலை புறப்பட்ட கள்ளழகர் இன்று காலை 3 மாவடி பகுதிக்கு வந்தடைந்தார். கள்ளழகரை கோவிந்தா கோவிந்தா என பக்தி கோஷங்கள் முழங்க தண்ணீர் பீச்சடித்து திரளான பக்தர்கள் அந்த எதிர்சேவை வரவேற்பு, அதாவது வரவேற்பு அளிக்கக்கூடிய அந்த எதிர்சேவை நிகழ்ச்சியானது தற்போது நடைபெற்று வருகிறது. மக்கள் கடலில் கள்ளழகர் தங்க பல்லக்கில நீந்தி வரக்கூடிய காட்சிகளையும் காண முடிகிறது. திருமாலிருஞ்சோலை தென் திருப்பதி என்ன புகழ்ந்து புகழ் அழைக்கப்படக்கூடிய 108 வைணவ தலங்கள்ல ஒன்றானதுமான மதுரை மாவட்ட அழகர் கோவில்ல மலையடிவாரத்தில் உள்ள கள்ளழகர் திருக்கோவில்ல சித்திரை திருவிழாவானது கடந்த 8ஆம் தேதி தொடங்கியது. நேற்று மாலை சுந்தராஜ பெருமாள் கள்ளழகர் வேடம் பூண்டு மண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் அளிப்பதற்காக தங்க பல்லக்கில அவர் அழகர் மலையிலிருந்து நேற்று மதுரை நோக்கி புறப்பட்டார். அப்பன் திருப்பதி, கள்ளந்திரி, கண்ணனேந்தல் வழியாக வந்த கள்ளழகர் தற்போது இன்று காலையில மதுரை மாநகர் பகுதியான 3 மாவடி பகுதிக்கு கண்டாங்கி பட்டுடுத்தி தங்க பல்லக்குல எழுந்தருளிய கள்ளழகரை பிரம்மாண்டமாக எதிர்சேவையை, அதாவது திரளான பக்தர்கள் திரண்டு வந்து கள்ளழகரை தரிசனம் செய்து அந்த எதிர்சேவை நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. இந்த எதிர்சேவையின் போது பக்தர்களானது கருப்பசாமி வேடமிட்டு ஆடல் பாடலுடன் வரவேற்று வருகிறார்கள். பெண்கள் கையில் சர்க்கரை தீபம் ஏந்தியபடி கள்ளழகரை வரவேற்றும், கள்ளழகருக்கு முன்பாக பல்வேறு இசை வாத்தியங்கள் முழங்க கைகளில் தீப்பந்தங்களை ஏந்தியபடி கருப்பசாமி வேடமிட்ட பக்தர்களும் அனுமார் வேடமிட்டுமான என எதிர் சேவையை நடத்தி வருகிறார்கள். மாநகர் பகுதிக்குள் நுழைந்த கள்ளழகரை மனம் குளிர்விக்கும் விதமாக தோல் பைகளாலான தண்ணீர்களை நிரப்பி கள்ளழகர் மீது தண்ணீர் பீச்சடித்து வரவேற்று வரக்கூடிய காட்சிகளையும் காண முடிகிறது. வழிநெடுகிலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து கள்ளழகர் எதிர் சேவையானது தற்போது நடைபெற்று வருகிறது. 3 மாவடி பகுதியிலிருந்து புறப்பாடாகி தற்போது கள்ளழகர் சர்வேயர் காலனி செல்கிறார். அங்கிருந்து புதூர், CRO colony உள்ளிட்ட பல்வேறு மண்டகப்படிகளில் எழுந்தருளக்கூடிய கள்ளழகர் மாலை அவுட் போஸ்ட் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதிக்கு வரவிருக்கிறார். கள்ளழகர் புறப்பாடு முதல் மீண்டும் கோவிலுக்கு திரும்பும் வரை 499 மண்டகப்படிகளில் எழுந்தருள உள்ளார். தற்போது அந்த மக்கள் கடலில் கள்ளழகர் தங்க பல்லக்கானது நீந்தி செல்லக்கூடிய காட்சிகளை காண முடிகிறது.